கிராமத்திற்கு தேடி வந்து டிராக்டர் விவசாயிக்கு வழங்கிய லாரன்ஸ் நெகிழ்ச்சி திருமணம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததில் சந்தோஷம். மக்கள் விஜய் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மயிலாடுதுறை அருகே தில்லையாடியில் விவசாயிக்கு டிராக்டர் வழங்கிய நடிகர் ராகவா லாரன்ஸ் பேட்டி. நடிகர் ராகவா லாரன்ஸ் சேவையை கடவுள் என்ற அறக்கட்டளை மூலம் மாற்றம் என்ற பெயரில் மே ஒன்றாம் தேதி முதல் சேவை அமைப்பை தொடங்கியுள்ளார். இந்த அறக்கட்டளை மூலமாக முதற்கட்டமாக ஏழை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏழை விவசாயிகள் பத்து பேருக்கு டிராக்டர் வழங்க முடிவெடுத்து அதன்படி பல்வேறு மாவட்டங்களில் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் நான்காவது டிராக்டர் மயிலாடுதுறை மாவட்டம் தில்லையாடி கிராமத்தில் சதீஷ் என்ற விவசாயிக்கு இன்று வழங்கப்பட்டது. இதனை விவசாயி சதீஷ் என்பவருக்கு வழங்கிய ராகவா லாரன்ஸ் அந்த டிராக்டரை கிராமம் முழுவதும் உள்ள அனைத்து ஏழை விவசாயிகளும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். முன்னதாக ராகவா லாரன்ஸுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து அவரோடு சேர்த்து உற்சாகமாக செல்ஃபி எடுத்துக்கொண்டு மேடைக்கு அழைத்து வந்தனர். தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக பத்து டிராக்டர்கள் வழங்க உள்ளதாகவும் விரைவில் விதவை பெண்கள் ஐநூறு பேருக்கு தையல் இயந்திரங்கள் வழங்க உள்ளதாகவும் ராகவா லாரன்ஸ் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விவசாயிகள் பல்வேறு இடங்களில் கடன் சுமையால் தற்கொலை செய்து கொள்வதாக வரும் செய்திகள் தனக்கு மிகுந்த வேதனையை அளித்ததாகவும் இதனை போக்கும் வகையில் விவசாயிகளுக்கான உபகரணங்கள் வழங்க முடிவு செய்து மாநிலம் முழுவதும் வழங்கி வருவதாகவும் இங்கு வழங்கியுள்ள டிராக்டரை அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் அனைவரும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். இளையராஜா வைரமுத்து மோதல் பற்றிய கேள்விக்கு அவர் பதில் அளிக்க மறுத்துவிட்ட நிலையில் இந்த சேவை குறித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் அளித்த ராகவா லாரன்ஸ், நடிகர் விஜய் எதை செய்தாலும் அதை சரியாக செய்வார். அவர் அரசியலுக்கு வந்தது சந்தோஷம் என்றும் மக்கள் நடிகர் விஜயிடம் அதிகம் நம்பிக்கை வைத்துள்ளனர். விஜயும் மக்களிடம் நம்பிக்கை வைத்து கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். நண்பர் விஜய்க்கு எனது வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார்.
வந்தது.
இல்லை சார், ரொம்ப நாளாகவே நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிராக்டர் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாமல் இறந்துருக்காங்க நியூஸ்ல நான் படிச்சிருக்கேன்.
போய் பாரு.
ஸோ அப்போவே எனக்குள்ளே தோணுச்சு, கண்டிப்பாக விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறத விட அங்கே இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவகர்கள் யாரோ அவங்க செலக்ட் பண்ணி, கஷ்டப்படுற விவசாயியை செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும், அவர் டைம் யூஸ் பண்ணுற டைம் போக மற்றவங்களுக்கும் ஃப்ரீயாக கொடுக்கணும். ஸோ எல்லாரும் பயன்படுத்தலாம். இந்த இந்த ரொம்ப சந்தோஷமா, அதான் நீங்கள் வாய்ஸ் கேட்டிருப்பீங்கல்ல, அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சார்.
அண்ணா, ரஜினி சார் என்னென்ன சொன்னாங்க? அதான்.
ஸோ குரு, ஸோ அவர் அவருடைய வாழ்த்து வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அவருக்கு என்னுடைய நன்றி.
இப்ப இந்த திரைப்பட பாடலுக்கு இளையராஜா வைரமுத்து இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
சரி சரி, இல்லை நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதை பத்தி உங்களோட
நம்ம அடுத்த படம் அடுத்த படம் என்னென்ன எடுக்கிறீங்க?
அடுத்த படம் அதான்ப்பா பெஞ்ச் இருக்கு.
அது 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 சொல்லிட்டேண்ணே சொல்லிட்டேண்ணே அது ஆ சார் சார் சார்,
சரி, விஜய் சாரோட அரசியல் கட்சியோட பத்தி அரசியல் பிர-
அதான் விஜய் சார் வந்து இப்ப அரசியல்ல வந்திருக்காங்க. இப்ப அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து என்ன?
நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். மக்கள் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு. அவரும் மக்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து எதில் வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமி.
அண்ணா, சாரோட இணைந்து பயணிப்பீங்களா?
அவரோட இணைந்து பயணிப்பீங்களா சார்?
இணைந்து பயணிப்பீங்களாண்ணே?
நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன்னா சேவையே கடவுள்ங்க.
அண்ணா, டுவெல்த்து டுவெல்த் எக்ஸாம்ல இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க அதெல்லாம் பத்தி?
இது இல்லை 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 ஃபெயில் ஃபெயில் ஆகுறதுங்கிறது லைஃப்பில் எதுவுமே இல்லைங்க.
அவங்க நிறைய பேர் அசோசியேட் பண்ணி எல்லாம் பண்றாங்களா அதுக்காக?
ஸோ இது வந்து வ- வ- அது வந்து இப்போ பாருங்க, ரெண்டு கை கால் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை. பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அது பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுன்றதுலாம் ஒரு சின்ன விஷயம். நம்மளுக்கு ஒரு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும்.